டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசிரியரோடு நடைபெறுகின்ற இந்த சாதாரண கூட்டத்திற்கு முன்னிலை வகித்து அமரக்கூடிய மரியாதைக்குரிய நகர்மன்றத்தினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் AR Kaliappan நகர்மன்ற உறுப்பினர் வை நெடுஞ்செழியன் உள்ளிட்ட மரியாதைக்குரிய இருபால் நகர் அத்தனை பேருக்கும் முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தீண்டாமை ஒழிப்பு தினமான கூட்டத்தை துவங்குவதில் அதிகாரம் 29 நட்பு நவில்தொறும் நூல்நயம் போலும் பயில் தரும் பண்புடையார் தொடர்பு. நல்ல பண்புடைய இன்பம் தருவதாகும். ஒரு சிறப்பு தீர்மானம். கடந்த மாதம் தமிழகத்தில் ஏற்பட்ட 100 ஆண்டு காலத்திற்கு மேலாக இல்லாத வகையில் மழை வெள்ளம் தமிழகத்தில் புரட்டி மாவட்டங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டது. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டு பொதுமக்களின் தாங்கள் உடைமைகளை இழந்தனர், வீடுகளை கடும் சேதமடைந்தன. மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நேரடியாக சென்றும் ஹெலிகாப்டர் மூலமாகவும் பார்வையிட்டார்கள். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு
பயன்பாட்டு இடங்களை தற்போது திட்டம் கோரப்படும் திட்டங்களை அவ்வாறே நிலைநிறுத்தி வரைபடங்கள் தயார் செய்து அங்கீகாரம் வழங்க நகர் ஊரமைப்பு இயக்குநர் சென்னை அவர்களை கோர மன்றம்
என்ன
என் வார்டில் எந்த அடிப்படை வசதியும் செய்யலை.
அனுமதிக்கலாம்.
கொஞ்சம் இருங்க.
என் வார்டில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்யலைங்க. அதனால் நான் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன்.
நன்றி. படிங்க.
செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு.
சுகாதார பிரிவிற்கு தேவையான டெங்கு ஒழிப்பு பணிக்கான நிலவேம்பு கஷாயம் தயார் செய்ய சென்னை மன்றம் அனுமதிக்கலாம்.
எதிர்கட்சி பேசுங்க, செஞ்சு கொடுக்காம பேசக்கூடாது. எதிர்கட்சி கவுன்சிலருக்கு அடிப்படை வசதி செய்து கொடு.
தஞ்சை விரிவான நிறுவனத்திற்கு அதற்கான
வெளியே போடுங்க, வெளியே போடுங்க.
எதிர்கட்சி கவுன்சிலருக்கு அடிப்படை வசதி செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு. எதிர்கட்சி கவுன்சிலர்.
தீர்மான எண் 8, தீர்மான எண் 9 இணைப்பு சாலைக்கு தார் சாலை அமைத்தல் பணிக்கு 28/7/2014 முதல் முறையாக கோரப்படும் ஒப்பந்த புள்ளியில் 2 ஒப்பந்த புள்ளிகள்.